அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 3-1-2025 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். கடந்த சில நாட்களாக வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது, அதாவது காற்று சுழற்சி என்ற நிலையடைந்து காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போ சென்று தற்பொழுது மாலத்தீவு பகுதியை அடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக சுழன்று வருகிறது. இதன் காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு தென்கடலோரங்கள் மற்றும் டெல்டாவின் சில பகுதிகள், தென் மாவட்டங்களில் அந்த மாஞ்சோலை ஊத்து பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் சில நாட்களாக தீவிரமான ஒரு உயரழுத்தத்தின் பிடியில் தமிழகத்தில் இருப்பதன் காரணமாக குளிரலையின் நல்ல ஒரு தாக்கத்தில் இருக்குது. இப்போது இந்த குளிரலையின் தாக்கம் என்பது வரும் மணி நேரங்களில், அதாவது வரும் மணி நாட்களில் படிப்படியாக அந்த நகர்வு பார்த்திங்கன்னா தற்பொழுது வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி முற்பட்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையால் குளிரலையின் தாக்கமானது சற்றே விலகத் தொடங்கும். அதாவது உடனே விலகிடாது, குளிர் இருக்கும், அவ்வப்போது மெதுவாக அப்படின்ற மாதிரி விலகத் தொடங்கும். அப்போது இன்றைக்கு அப்படின்ற மாதிரி இன்றைய வானிலை அமைப்பை ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது இன்றைக்கு கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போவே பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இருந்திருக்கக்கூடும். சென்னை புறநகரில் ஓரிரு இடங்களில் மிதமான லேசான அப்படின்ற மாதிரி. உள் மாவட்டங்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள் லேசாக மேகமூட்டத்தோட தூறல் துளியாக இருந்திருக்கக்கூடும். அதே போல் ராசிபுரம், நாமக்கல் இடைப்பட்ட பகுதிகளில் தெரிகிறது. அதாவது லேசான மிதமானதாக இருக்கும். பெரிய அளவு மழைப்பொழிவு அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது. கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் லேசான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இப்போது இந்த வானிலை அமைப்பு அப்படின்றது வரும் நாட்கள், அதாவது 8, 9 தேதிகளில் மழைப்பொழிவானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று சில நாட்களாக அறிவித்திருக்கிறோம். இந்த நிகழ்வானது எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகிறது, அது வடக்கே வரப்போகிறது, இதுதான் நம்ம அதனுடைய கொஷின் மார்க்காக இப்போ வரைக்கும் இருக்குது. ஏன்னா இந்த உயரழுத்தம் பிடி என்பது இது விலகி சென்ற பிறகு மீண்டும் ஒரு உயரழுத்தம் உருவாவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது, சாத்தியக்கூறுகள். அதாவது வங்கக்கடலில் இருந்து நமது இந்திய கரை வரைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த தாக்கமானது கொஞ்சம் சற்று குறைவாக இருப்பதால் இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி உள்ள முன்னேற வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். மழைப்பொழிவானது 9, 10, 11, 12, அதாவது முன்ன பின்ன அப்படின்னு இருக்கும். நம்ம ஒரு நாள் முன்ன தொடங்குச்சுன்னா ஒரு நாள் பின்னாடி அப்படின்ற மாதிரி. அப்போது அந்த 10, 11 அப்படி இடைப்பட்ட ஒரு நாட்களில் தமிழகத்தில் ஆங்காங்கே மிதமாக முதல் சற்று கனமழை லேசாக அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். இந்த மழைப்பொழிவின் தீவிரம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வடமேற்கு பகுதியில் அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூட ஒரு சூழ்நிலை இருக்காது. படிப்படியாக தெற்கு தென்கிழக்கு புறமாக வரும் பொழுது மழைப்பொழிவானது அவ்வப்போது தீவிரமாக சற்று கனமழை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்பு மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் டெல்டா கடலோரங்களில் நல்ல ஒரு மழை வாய்ப்பு. ஒட்டுமொத்த கடலோரங்களுக்கும் சென்னை முதல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி வரைக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு மிதமான லேசான கடலோரங்களில் அவ்வப்போது கனமழை அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பாக இப்போ இருக்கிற வானிலை அமைப்புப்படி தெரிகிறது.
இது வரும் மணி நேரங்களில் எந்த மாதிரியான உயரழுத்த பிடிகள் வந்து, அதாவது காற்றின் திசைப்போக்கு மாற்றம் அப்படின்றதெல்லாம் பார்க்கணும் நம்ம. கடலின் தட்பவெட்ப நிலை பார்த்தீங்கன்னா தற்பொழுது வரை 26 27 டிகிரி செல்சியஸ் அவ்வப்போது மாறி மாறி அமைகிறது. இந்த நிகழ்வு பொங்கலுக்கு அடுத்து வரும் நிகழ்வோடு அப்படின்ற மாதிரி இணைய பெற்று ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வாக வரும் பட்சத்தில் அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த வெப்பநிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஏதுவான ஒரு அமைப்பாக இருக்கிறது. அந்த டைமில் உயரழுத்த பீடி எப்படி இருக்க போகுதுன்றது தான் நமக்கு ஒரு கொஷினாக இருக்குது இப்போ. ஆனால் சில கணினி மாதிரிகள் அப்படின்ற மாதிரி அது தீவிரமடைந்து தமிழக கரை அருகே அப்படின்ற மாதிரி வருவதற்கான ஒரு சூழலை காட்டுகிறது. எது எப்படியோ மழைப்பொழிவானது நமக்கு இருக்குன்றதை நம்ம சொல்லியாச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே அது வந்து அவ்வப்போது வட இலங்கை வரைக்குமே ஒட்டி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி இலங்கை ஒட்டி அமைய பெற்று அது குமரிக்கடல் நோக்கி திரும்பும் அப்படின்ற மாதிரி சென்றாலுமே அவ்வப்போது மழைப்பொழிவு தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல ஒரு கனமழை அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கே ஒரு இடையூறும் விளைவிக்கும் மழைப்பொழிவாகவும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது டெல்டா ஒட்டியுள்ள தெற்கு கடலோர பகுதிகள் தென் மாவட்டங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு 14 15 அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு ஒரு இடையூறு விளைவிக்கும் வகையில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கு வானிலை சூழ்நிலைக்கு அமைப்பு அப்படின்ற மாதிரி மாறி மாறி இந்த மாதிரி ஒரு அதான் குழப்பமான ஒரு வானிலை நிலவும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். ஆனால் மழைப்பொழிவானது கள சூழ்நிலை என்பது மாறப்போகிறது என்பது நம்ம வந்து 9 தேதிக்கு மேலே அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்கிறோம். ஓகே, இது எப்படிப்பட்ட ஒரு கள சூழ்நிலை உருவாக்கும் என்பது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வானிலை எப்பொழுதுமே மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.